பன்னிர் குழம்பு சப்பாத்தி, பூரி மற்றும் புலாவ் சாதத்திற்கு மிகச் சிறந்த ஒரு சைட் டிஷ். ஹோட்டல் சுவையில் எளிமையான பன்னீர் குழம்பு எப்படி செய்வது என்பதை கீழே காணலாம். தேவையான பொருட்கள்: பன்னீர் 200 கிராம், துண்டுகளாக வெட்டியது. பெரிய வெங்காயம் 2, பொடியாக நறுக்கியது. தக்காளி 2, அரைத்தது அல்லது பொடியாக நறுக்கியது. இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், தனியாத்தூள் மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், முந்திரி பருப்பு 5 அல்லது 6, சுடு தண்ணீரில் ஊற வைத்து அரைத்தது, குழம்பு திக்காக வர. உப்பு தேவையான அளவு, எண்ணெய் அல்லது நெய் தேவையான அளவு. தாளிக்க சீரகம், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, கொத்தமல்லி தழை சிறிதளவு. செய்முறை விளக்கம். பன்னீரை தயார் செய்தல். ஒரு வாணலியில் சிறிது நெய் அல்லது எண்ணெய் ஊற்றி பன்னீர் தண்டுகளை லேசாக பொன்னிறமாகும் வரை வறுத்தெடுத்துக் கொள்ளவும். வறுத்த பின் சுடு தண்ணீரில் 5 நிமிடம் போட்டு வைத்தால் பன்னீர் மிகவும் மென்மையாக இருக்கும். தாளிப்பு. அதே வாணலியில் மீண்டும் சிறிது எண்ணெய் ஊற்றி சீரகம், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை சேர்த்து தாளிக்கவும். வெங்காயம் வதக்குதல். நறுக்கிய வெங்காயத்தை போட்டு பொன்னிறமாகும் வரை வதக்கவும். பிறகு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகும் வரை வதக்க வேண்டும். தக்காளி மற்றும் மசாலா. இப்போது அரைத்த தக்காளி விழுதை சேர்த்து எண்ணெய் பிரிந்து வரும் வரை வதக்கவும். இதனுடன் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியா தூள் மற்றும் உப்பு சேர்த்து கிளறவும். கொதிக்க வைத்தல். மசாலா நன்கு வதங்கியதும் அரைத்து வைத்துள்ள முந்திரி விழுதை சேர்த்து 1 கப் தண்ணீர் ஊற்றவும். குழம்பு நன்கு கொதித்து திக்காக வரும் வரை காத்திருக்கவும். பன்னீர் சேர்த்தல். குழம்பு பதம் வந்தவுடன் வறுத்து வைத்துள்ள பன்னீர் துண்டுகளை சேர்த்து 3 முதல் 5 நிமிடம் வரை மிதமான தீயில் வேகவிடவும். இறுதி கட்டம். கடைசியாக கரம் மசாலா மற்றும் பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி தழையை தூவி இறக்கவும். விருப்பப்பட்டால் ஒரு ஸ்பூன் ஃப்ரெஷ் கிரீம் சேர்க்கலாம்.